அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சிவபெருமான். சைவர்களுடைய முதல் கடவுளாக வழிபடக்கூடிய கடவுளோட வடிவமே சிவன். சிவன் மும்மூர்த்திகளை ஒருவர். அதே போல முதல்வனும் அப்படின்னும் மூவரும் அவனே என்றும் மூவரும் அறியாதார் என்னும் மிகப்பெரிய தத்துவத்தை சைவ சித்தாந்தம் குறிப்பிடுது. சிவனை வழிபடுவோர் உமாதேவி, ருத்திரன், திருமால், பிரம்மன், பிள்ளையார், முருகன், தேவர் என எல்லோரும் அவன் அடிமை சிவன் உருவமாய், அதாவது அதான் நடராசன், அருவுருவாய், அதாவது சிவலிங்கம், அல்லுருவாய் நமக்கு காட்சி தராங்க. சிவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, இரு வினைகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சைவ சித்தாந்தப்படி முதற்கடவுள் சிவனாகும். சிவனை மூலமூர்த்தியா கொண்டு இந்தியா, இலங்கை, நேபாளம் உட்பட பல நாடுகள கோவில்களும் இருக்கு. சிவாய நம என்பது சிவபெருமான போற்றி பாடும் ஒரு மந்திர சொல்லாவும் இருக்கு. இதற்கும் பொருள்கள் இருக்கு. இந்த சமயத்துல சைவ சமயத்தை கடைபிடிப்பவர்கள் சீய சிவனை குறிக்கணும், வா அருளை குறிக்கணும், யா ஆன்மாவை குறிக்கணும், நா தீரோத்தத்தை குறிக்கணும், மா மல மாயை குறிக்கணும் சொல்றாங்க. லிங்கம் சிவனானது அருவுருவத்தின் திருமேனி வடிவமாகவும், சிவலிங்கம் என்பது மாபெரும் சமயமான சைவத்தின் கடவுளான சிவனை குறிக்கணும் ஒரு வடிவம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. வடிவம் உடைய வடிவம் அற்ற இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலைகளான அருவம், உருவம், அருவுருவம் அப்படின்னு மூன்று நிலைகளை சிவனை இந்துக்கள் வழிபடுறாங்க. இவற்றுள் சிவலிங்கம் அல்லது லிங்கம் அருவுருவ நிலையாகும். இதன் மூல பற்றி கருத்துக்கள் வேறுபாடுகளும் இருப்பினுமே இந்தியாவுல லிங்க வழிபாடு ரொம்ப ரொம்ப பழமையானதாவே இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்துல இந்த வழிபாடு நிலவிருக்க கூடும் அப்படின்றதுக்கு சான்றுகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. முன்னோர்களோட நினைவா நடுக்கல் பழம்பெருமை வாய்ந்த தமிழகத்தின் பல பகுதிகளில் சைவர்களோட நடுக்கற்கள் காணப்படுது. சைவ மதத்தின் கொள்கைப்படி இறந்தவர்கள் நினைவாக நடுக்கல் வைக்கும் பழக்கம் இருந்து வந்திருக்கு. ஒரு காலத்துல தியானத்திலும் யோகத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்கியவர்கள் நினைவா லிங்க வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. லிங்கம் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல்லாகும். லிங்க வடிவம் ஆண்குறியை குறிப்பதாகவும் வளம் என்பதற்கு குறியீட்டா இது கொல்லப்பட்டு பழங்காலத்துல வழிபட்டு வந்ததாகவும் பொதுவா கருதுறாங்க. எனினுமே சமஸ்கிருதத்துல இதற்கு பல பொருள்கள் உள்ளதா தெரிவிக்கலாம். வாமன், சிவ்ராம், அப்தேயி சமஸ்கிருத அகராதியில 7 பொருள்கள் இச்சொல்லுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவற்றுள்ள லிங்கம் பல வகைப்படும். அவை முகலிங்கம், சகஸ்கர லிங்கம், தாராலிங்கம், சுயம்பு லிங்கம் அப்படின்னு குறிப்பிடப்படுது.
இது அமிர்த துளி வீழ்ந்து சுயம்பு லிங்கமாக இருக்கு. இறைவனோட வடிவம் நோய்களுக்கான அறிகுறி, ஒரு புள்ளி அல்லது மாறுச்சான்று அல்லது சான்றுக்கான வழிமுறை அல்லது விளைவு அல்லது முதற் காரணத்தில் இருந்து உருவாகும் ஒண்ணு, பால் குறிக்கும் இலக்கண கருத்துரு என்பவும் அடங்கும். மிக பெரிய லிங்கம் அரியலூர் மாவட்டத்துல கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவில் லிங்கம். இது 13.5 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் இருக்கு. சிவ லிங்கங்களோட வகைகள் அண்டமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் எம்பெருமானுக்கு உருவம் உண்டோ இல்லையா என்று ஆராய்ச்சிகள் எல்லாம் இல்லை. இடைவிடாது எப்போதுமே அவன் ஆடிக்கொண்டு இருப்பதாலேயே நம் இயக்கம் நடைபெறுது. அத்தகைய இறைவனுக்கு அடி முடி காணுவது நம்மால் இயலாத ஒன்று. இருந்தாலுமே இந்த ஈசனை நாம் சிவன் அப்படின்னும், சிவன் என்றாலே மங்களத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல் அப்படின்னும் இந்த சிவ வழிபாடு தொண்டு தொற்று, அதாவது மொகஞ்சதாரோ ஹரப்பா போன்ற நாகரிக காலத்துல இருந்தே தொண்டு தொட்டு வந்திருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் கருத்து. நாம் வழிபட ஒரு உருவம் யார் தந்தது அப்படின்னு ஆராய்ச்சியில புகழமும் இல்லை. வடிவம் எப்படி ஏற்பட்டாலுமே இன்றைக்கு முழு முதல் வழிபாட்ட சிவலிங்க வழிபாடும் நடராஜர் வழிபாடும் சோமகந்தர் வழிபாடும் சிறப்பா பேசப்பட்டு வருது. இறைவனை கண்ணார மனதார கண்ட ஞானிகள் கூற்றுப்படி இறைவனோட வடிவங்களும் உருவமும் அருவமும் அரு உருவமும் அப்படின்னு மூன்று வகையை பிரிக்கலாம். இதுல உருவமான கருத்துப்படி பிரம்மா என்னும் நான்முகனின் திருமால் என்னும் காக்கு கடவுளான விஷ்ணுவும் ருத்ரன் மகேசன் என்னும் அளிக்கும் அருளும் வடிவங்கள் அடங்கியதும், அருவுருவம் என்பது வடிவம் இல்லாதது. இதுல அடங்குபவை சிவம், சக்தி, நாதம், பிந்து ஆகியவையும். இந்த நான்கையும் வைத்தே இறைவனை யோக முறையில சித்தர்கள் பூஜை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இருந்தாலுமே சாதாரண மானிடரான நமக்கு ஒரு உருவம் வேண்டும் இல்லையா? அப்படி உருவம் இல்லாமலும் அருவம் இல்லாமலும் இறைவனை பூஜை பண்ணும் ஒரு வடிவமே சிவலிங்க வழிபாடு. இந்த சிவலிங்க வழிபாட்டிலே முகலிங்கங்களும் இருக்கு. சில சிவன் கோவிலுக்கு லிங்கத்தில் முகம் இருக்கும், சிலவற்றில முகம் இருக்காது. இந்த முகலிங்கங்கள் மற்றும் லிங்கங்கள் பற்றி வரும் நாட்கள்ல நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக லிங்கங்களுக்கு மூன்று பகுதி இருக்கு. அவை பிரம்மா, விஷ்ணு, சிவன். இந்த மூன்று பேரையும் பொதுவாய் குறித்தாலும் பஞ்சபூதங்கள முக்கியமான பூமி பிரம்மா, நீர் விஷ்ணு, அக்னி சிவன் ஆகிய மூன்றையுமே சுட்டி காட்டுகிறது என ஆன்றோர்கள் கூற்று.
இயற்கையிலேயே இறைச்சக்தி நிரம்பி உள்ளது என்பதை சுட்டி காட்டவே இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. இந்த லிங்க வடிவிலே அடிப்படையான பிரம்மா பாகம் பூமியிலே மறைந்து இருக்கும் வண்ணமும் ஆவுடை அப்படின்னு சொல்லப்படும் நடுப்பகுதியானது விஷ்ணு பாகமும் அபிஷேகங்களை ஏற்கும் இடமாக பானமாகிய மேல் பகுதி தான் மேலோங்கி நின்று ஜோதி போலவும் காட்சியளிக்குது. இந்த லிங்கங்களுக்கு உருவமும் உண்டு. அருவலிங்கம் என வேறு பானம் மட்டுமே உள்ள லிங்கங்களும் இருக்கு. முகலிங்கங்கள் உருவம் அருவம் இரண்டு அமைப்பு பெற்றிருக்கும். அடிப்பகுதியான பிரம்மா பாகம் ஆவுடையில் இருக்கும் நடுவில் உள்ள பானப்பகுதி முகம் இருக்கும். இப்படிப்பட்ட லிங்கங்கள் நம் நாட்டை விட நேபாளத்திலே அதிகமாக காணப்படுது. முகலிங்கம் தமிழ்நாட்டுல சிதம்பரம், திருவண்ணாமலை போன்ற ஊர்களை முகலிங்கங்களும், சுசித்திரம் தானுமலாய் கோவில கண் காது மூக்கு வைத்து அலங்கரிக்கப்பட்ட முகலிங்கங்களும், காளகஸ்தி கோவில்ல மேற்கூறியவாறு அலங்கரிக்கப்பட்ட லிங்கங்களும், ஊட்டியிலும் இவ்வாறான லிங்கங்களுமே காணப்படுது. லிங்கங்கள்ல பல வகைப்பட்டாலுமே வழிபாட்டுக்குரியவை சிறப்புடையவையா இருப்பது சுயம்பு லிங்கங்களே. இந்த சுயம்பு லிங்கங்கள் தானா உண்டானது. கரடு முரடாக இருக்கும் மற்ற ரேகைகள் எதுவும் இருக்காது என்றும் சொல்கிறார்கள். இது தவிர குருவின் அனுமதி மற்றும் உபதேசம் பெறும் இஷ்ட லிங்கங்களும் இருக்கு. இவை தனிப்பட்ட வழிபாடுகளாலேயே பெரும்பாலும் இடம் பெறுகின்றன. பாமர மக்களுக்கும் அருளும் வண்ணம் ஏற்பட்டவையே. தேவர்கள், முனிவர்கள் மற்றும் மனிதர்களால் சம்பிக்கப்பட்ட பாரத்த லிங்கங்களும் இவை பெரும்பாலும் கோவில் வழிபாட்டுக்கு அப்படின்னு அமைந்துள்ளது. அம்பிகை தன்னோட தவங்கள் போது தன் வழிபாடுகளுக்கு என ஸ்தாபித்தவை தெய்வீக லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இதிலேயே தேவர்கள் பூஜித்த லிங்கம் திவ்ய லிங்கம் அல்லது தெய்வ லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திரன் பூஜித்தது இந்திரலிங்கம், வருணன் பூஜித்தது வருணலிங்கம், வாயு பூஜித்தது வாயு லிங்கம் அப்படின்னு பல வகைப்படுது. மனிதனாக ராமன் வாழ்ந்த போது ஸ்தாபித்தம் செய்தது பின்னர் பூஜித்தது இன்றளவும் வழிபாட்டு வருவது ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமியான மானுட லிங்கம் ஆகும். முனிவர்களால் பூஜிக்கப்பட்டது ஆர்ஷிக லிங்கம் எனவும், அசுரர்களால் பூஜிக்கப்பட்டது ராட்சச லிங்கம் எனவும் சொல்லப்படுது. முகங்கள் பற்றி விளக்கத்துக்கு முன்னர் லிங்கம் பற்றி விளக்கம் சரியா கொடுக்கலன்னா இந்த விளக்கம். ஒரு முக லிங்கம். முதல்ல ஒரு முகத்தை கொண்ட லிங்கத்தை பற்றி பார்க்கலாம். தத்புருஷ லிங்கம் அப்படின்னு இது அழைக்கப்படுது. இந்த லிங்கத்தை வணங்கினால் சகல செல்வங்களும் கூடிய ராஜயோகத்தை அடைவாங்க. சில கோவில்களை இந்த மாதிரி லிங்கங்கள் தென்மேற்கு மூலையில காணப்படும். தென்மேற்கு மூலையில நிருதி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த நிருதி தேவனால் இந்த லிங்கத்துக்கு வழிபடப்பட்டதால இவை நிருதி லிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. கோவில்களை தென்மேற்கு மூலையில வைக்கப்படக்கூடியது சிதம்பரம், திருவண்ணாமலை, சுசீந்திரம், தாணுமாலய சுவாமி கோயில், காளகஸ்தி போன்ற இடங்கள்ல ஒரு முகத்தோட கூடிய லிங்கங்கள் காணப்படுது.
வேதத்தின் சார அம்சமான அக்னி, ருத்தன் இருவரின் இணைப்பே இந்த லிங்க வடிவம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆந்திராவில உள்ள குடிமல்லம் அப்படிங்கிற பகுதியில சிவனோட முழு வடிவமும் லிங்கமான வரலாறும் காணப்படுது. இது 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு தெரிய வருது. அடுத்தது இருமுக லிங்கம். இருமுக லிங்கங்கள்ல ஒரு முகம் கிழக்கும் நோக்கியும் தத்புருஷம் மற்றொரு முகம் மேற்கு நோக்கியும் காணப்படுது. அதாவது மந்திரலிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இவற்றை அதிகம் வழிபடுவது கர்நாடகாவில் உள்ள லிங்காயத்தார் என்று அழைக்கப்படும் வீர சைவர்கள் ஆவாங்க. சிவ தொண்டு செய்பவர்கள் இந்த லிங்கத்தை வழிபாடு பண்ணலாம். இந்த லிங்கங்களை பூஜிக்க தற்காலத்தில் விருட்ச என அழைக்கப்படும் இருவாச்சி மலர்கள் நல்லது. இருமுக கொண்ட ருத்ராட்சத்தால அலங்கரிக்கலாம். மூன்று முக லிங்கம். அடுத்தது இவை கிழக்கு, தெற்கு, வடக்கு மூன்று திசைகளை நோக்கி காணப்படும். தத்புருஷம், அகோரம், வாமதேவம் அப்படின்னு மூவகைப்பட்ட முகங்கள் கொண்ட இந்த லிங்கங்கள் முத்தொழிலையும் குறிப்பவை என சொல்லப்படுது. கிழக்கு முகம் ஆண்மையின் கம்பீரத்துடன் காணப்படுவதால் படைத்தலையும், தெற்கு முகம் கோபத்தோடு காணப்படுவதால் அழித்தலையும், வடக்கு முகம் பெண்மையின் ஜாடையும் சிரிப்புடனே காணப்படுவதால் காத்தலையும் குறிக்கும். திருமூர்த்தி லிங்கம் என்று அழைக்கப்படும் திண்டிவனம் அருகே உள்ள திருவரைக்காயில் கோவில் நாசிக்கல் உள்ள பகுதியிலும் திரும்பிகேரீஸ்வரர் திருமூர்த்தி லிங்கம் என அழைக்கப்படுது. இது மட்டுமில்லாமல் எலிபெண்டா குகையிலையும் மும்முகம் காணப்படுது. இந்த மும்முக லிங்கங்களுக்கு மும்முக ருத்ராட்ச மாலை அணிவிச்சு மூன்று தலங்கள் உள்ள வில்வத்தால் நாம் வழிபடலாம். அடுத்தது சதுர்முக லிங்கம். சதுர்முக லிங்கம் என்பது நான்கு முக லிங்கம், வேத லிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. இவற்றில முகம் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய நான்கு திசைகளை குறிக்கும். இவை ரிக், யசுஸ், சாம், அதர்வன ஆகிய நான்கு வேதங்களில் குறிப்பிடப்படுது. நேபாளத்துல பசுபதிநாதர் கோவில்ல நம் கண்ணுக்கு தெரிவது சதுர்முக லிங்கம் தான். இருந்தாலுமே அவற்றுக்கு மேல் நோக்கி ஒரு முகம், கீழ் நோக்கி ஒரு முகம் கண்ணுக்கு தெரியாமல் உள்ளதாய் சொல்லப்படுகிறது. ஆனால் நேபாளத்தில் சதுர்முக லிங்கம் மார்பு வரையிலும் இரு கரங்களுடனும் காட்சி தருகின்றன. நான்கு முகம் இருப்பதால் அங்கே நான்கு வாசல்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு வாசலில் போய் தனித்தனியாக தரிசனம் செய்யும் வசதியும் இருக்கு. இது தவிர காஞ்சியில் கச்சபேஸ்வரர் கோவிலிலும் திருவதிகை, திருவண்ணாமலை, திருவனைக்காவல் ஆகிய ஸ்தலங்களிலும் காளகஸ்த அருகே உள்ள மலை மண்டபத்திலும் சதுர்முக லிங்கங்கள் உள்ளதாய் தெரிய வருகிறது. இந்த லிங்கங்களுக்கு நான்கு முக ருத்ராட்சம் அணிவித்து நான்கு வில்வ தலைகளால் வழிபாடு விசேஷமாய் செய்யப்படுகிறது. வழிபடுவோருக்கு பிரம்ம ஞானம் கைவரப்பெற்று 8 திக்கிலும் புகழ் வாய்ந்தவராய் சொல்லப்படுகிறார்கள். அடுத்தது ஐந்து முக லிங்கம்.
ஐந்து முக லிங்கங்கள் திசைக்கு ஒன்றாக 5 முகங்கள் தவிர உச்சியில் வடகிழக்கு திசையை நோக்கி ஒரு முகமும் காணப்படுது. திருச்சியில் திருவனைக்காவலில் கோவிலில் அருகே பஞ்சமுகேஸ்வரர் கோவில் என்று தனியாக உள்ளது. சஷ்டி அப்த பூர்த்திகை அந்த கோவில் வைத்து வழிபடுவது விசேஷமாய் சொல்லப்படுது. வட இந்தியாவில் சிவத்தலங்களில் பஞ்சமுக லிங்கங்கள் காணப்படுது. திருக்கையில இறைவனின் தரிசனம் பஞ்சமுக லிங்க தரிசனம் என்றே சொல்லப்படுது. பஞ்ச முகங்களில் இருந்து கங்கை 5 உருவங்களில் பொங்கி வருவதாய் சொல்லப்படுது. திருக்கோவில் கடைபிடிக்கப்படும் அகமம் இந்த 5 முகங்களில் இருந்தே வந்ததாய் சொல்லப்படுகிறது. பஞ்சமுக லிங்கத்தை சிலர் சிவகாம லிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த லிங்கத்தை நம்ம அபிஷேகம் செய்து 5 மலர்களால் ஆன மாலை அணிவித்து 5 வில்வங்களால் அர்ச்சித்து ஐவகை நைவேத்தியங்கள் செய்வித்து வழிபட்டால் விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஆறுமுக லிங்கம். பஞ்சமுக லிங்கங்கள் தவிர்த்து ஈசனின் ஆறாவது முகம் உள்ளது. இந்த ஆறாவது முகம் கீழ்நோக்கி காணப்படுகிறது. இது அதோ முகம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஈசனின் ஐந்தாவது முகம் மேல் நோக்கியும் ஆகாயத்தை பார்த்து கொண்டும், ஆறாவது முகம் கீழ் நோக்கி பாதாளத்தை பார்த்து கொண்டும் இருக்கும். இந்த ஆறாவது முகம் நம் கண்களுக்கு புலப்படாத ஒன்றாகும். இந்த 6 முகங்களில் இருந்தும் அவற்றின் நெற்றிக் கண்களில் இருந்தும் விளைந்த நெருப்பு பொறிகள் தோன்றியவரே முருகப்பெருமான் ஆவார். பாற்கடலில் இருந்து ஆழகால விஷம் பொங்கிய போது அதை விழுங்க இந்த ஆறாவது முகமே எனவும் சொல்லப்படுது. ஆகவே ஈசனின் நீலகண்டமே ஆறாவது முகமாய் கருதுவோரும் இருக்கின்றனர். 6 முகங்கள் கூடிய லிங்கம் எங்கு வழிபாட்டுக்கும் காண கிடைக்கவில்லை. எனினும் முருகப்பெருமானே சிவரூபம் என்பதால் அவரே ஆறுமுக சிவனாய் கருதி வழிபடுவோரும் உண்டு. திருவனைக்காவலில் உள்ள தென் பிரகாரத்தில் உள்ள 108 லிங்கங்களில் ஒரு லிங்கத்தில் விநாயகரும் மற்றொரு லிங்கத்தில் முருகப்பெருமானும் காணப்படுவதாய் சொல்லப்படுகிறது. காஞ்சியில் உள்ள ஆதி காமாட்சி அம்மன் கோவிலில் முன் மண்டபத்தில் லிங்க திருமேனியில் பிடாரில் உருவம் அமைக்கப்பட்டு சக்தி லிங்கம் எனவும் அழைக்கப்பட்டதாய் சொல்லப்படுகிறது. திருமூல திருமந்திரத்தில் சதாசிவ மூர்த்தியை பற்றி துதிக்கையில் இவ்வாறு கூறுகிறார். கூடிய பாதம் இரண்டும் படிமிசை பாடிய கை இரண்டும் 8 பரந்தேழும் தேடுமுகம் ஐந்தும் செங்கன் மூவைந்தும் நாடு சதாசிவ நல்வொளி முத்தே. ஏழாம் தந்திர பாடல் 1 என கூறுகிறார். சதாசிவ வடிவத்தில் 5 முகம், திருப்பாதங்கள் 2, 10 கைகள், ஒவ்வொரு முகத்திலும் 3 கண்கள், மொத்தம் 15 கண்கள். இவற்றில் தாமரை பீடத்தில் நிற்பதாய் கூறுகிறார். சதாசிவ மூர்த்திக்கு 5 முகங்கள் இருப்பதாய் நாம் அறிவோம். சிவ அகமங்களை 5 முகங்களில் இருந்து உபதேசிக்கும் பொருட்டு 5 முகங்களுடன் காட்சி அளிப்பதாய் ஆன்றோர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு திருமுகமும் ஒவ்வொருவருக்கு உரியது எனவும் சொல்லப்படுகிறது.
கிழக்கு பார்த்த திருமுகம் ஈஸ்வருக்கு உரியதும் அதை தத்புருஷம் என்பதும், மேற்கு பார்த்த முகம் பிரம்மாவுக்கு உரியதும் அதை சத்யோஜம் அப்படின்னு அழைக்கப்படுது. தெற்கே பார்க்கும் முகம் ருத்தனுக்கு உரியதும் அகோர முகம் எனவும், வடக்கே பார்க்கும் முகம் விஷ்ணுவுக்கும் உரியது, அது வாமதேவம் என்றும் அழைக்கப்படுகிறது. உச்சியில் விளங்கும் சதாசிவனின் முகம் ஈசானம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஈசனின் 5 தொழில்களை குறிக்கும் இவை எனவும் சொல்லப்படுகிறது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என்ற 5 தொழில்களையும் 5 முகங்கள் குறிப்பிடுகின்றன. 4 திக்குகளிலும் உள்ள 4 முகங்களால் முறையே 5 வீதம் 20 அகமங்கள் உச்சியில் உள்ள ஈசான முகம் 8 அகமங்களை அருளியதாய் சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த மேற்கண்ட 5 மந்திரங்களாலே ஈசனின் உடலானது என்றும் அறிவிக்கிறோம். சாமானியமான நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத வடிவம் கொண்ட உடலில் உள்ள 5 வித சக்திகளே ஈசனின் 5 தொழில்களுக்கு காரணமாகவும் காரியமாகவும் ஆகின்றது. உலகுக்கு எல்லாம் ஈசனாயிருந்து ஞானத்தை அந்த ஞான வடிவமான ஈசன் அருள்வதாய் இவரை ஈசானமூர்த்தி, அகோரமூர்த்தி, வாமதேவ, சத்யோஜ, சதாசிவம் என்று எல்லாம் அழைக்கிறார்கள். இவரை 5 மட்டுமில்லாமல் 25 முகங்கள் வரையும் கொண்டதாய் சித்தரிக்கப்படுகிறது. ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோவிலில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் சதாசிவ மூர்த்தியின் வடிவங்கள் காணப்படுகிறது. சென்னையில் மியூசியத்தில் இவரின் செம்பு திருமேனி காட்சி பொருளாய் வைக்கப்பட்டுள்ளதை நாம் அறிவோம். நன்றி, வணக்கம்.